நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ திறப்பு விலையை தாண்டி நிலைத்திருந்தாலும் எலிஃபண்ட் டிரேட் அமைப்பு எச்சரிக்கை. இண்டெக்ஸின் திறப்பு விலை ஓபி நாற்பத்தேழாயிரத்து நூற்று பதினான்கு ஆகும். அதே நேரத்தில் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றிரண்டு என்ற குறைந்த நிலையில் உள்ளது. இண்டெக்ஸ்க்கு மேல் வணிகம் செய்யும் வரை மற்றும் தற்போதைய விலை ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து க்கு மேல் நிலைத்திருப்பதால் ஏறுமுக தொடர்ச்சிக்கான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏறுமுக போக்கில் அடுத்த இலக்கு கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று தொன்னூறு ஆகும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் இரண்டு நாற்பத்தேழாயிரத்து நானூற்று அறுபத்தேழு மற்றும் பாய்வோட் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து நானூற்று எண்பது ஆகியவற்றில் ஒரு வலுவான மேல்நிலை எதிர்ப்பு மண்டலம் உருவாகியுள்ளது. இண்டெக்ஸ்க்கு கீழே வந்தால் முதல் ஆதரவு ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஆகும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு ஆகும். குறிப்பாக எம்எல்பி மற்றும் கேடிஆர் இரண்டு நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றிரண்டு பகுதியில் ஒரு சுவாரஸ்யமான அடுக்கு கட்டமைப்பு உள்ளது. இது விற்பனை அழுத்தம் அதிகரித்தால் ஆழமான ஆதரவு படலமாக செயல்படலாம். இருப்பினும் வணிகர்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, தினசரி விளக்கப்பட கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது. இது எலிஃபண்ட் டிரேட் அமைப்பின் சாத்தியத்தை குறிக்கிறது. அதாவது விரைவில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டால் இயக்கத்தின் தொடக்க புள்ளிக்கே சந்தை கீழ்நோக்கி விற்பனையாகக்கூடும். இந்த நிலைமைக்கான முன்னெச்சரிக்கை அறிகுறியாக இண்டெக்ஸ்க்கு கீழே வணிகம் செய்து முந்தைய நாளின் தாழ் புள்ளியையும் மீறும் நிலை அமையும். இன்றைய கட்டமைப்பு விரைவாக மாறக்கூடியதால் இந்த நிலைமைகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே நிதி ஆலோசனையை கொடுப்பதாக கருதப்படக்கூடாது.